கே ராஜன் ஐயா கே ராஜன் சார் அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறேன் ஐயா சார் எல்லாம் வேணாம் கே என்ன இன்சியல் சொன்னால் அப்பாவுக்கு ஒரு மரியாதை நம்ம பெற்ற அப்பாவுக்கு பெரிய பெரிய மரியாதை யாரும் பண்றதில்ல இந்த இன்சியல் தான் நம்ம பெற்ற தந்தைக்கு தாய்க்கு கொடுக்குற மரியாதை அதனால் என்னை நான் வரமாட்டேன் ராஜன் கூப்பிட்டா சீட்டை விட்டு எழுந்திரிக்க மாட்டேன் கே ராஜன் குமாரசுவாமி ஃபாதர் நேம் கண்ணம்மாள் அம்மா பேர் ரெண்டுமே கே இல்லை ஆரம்பிக்கிறேன் அந்த கேக்கு ஒரு மரியாதை தாயி தந்தைக்கு கொடுக்குற மரியாதை அதனால தான் அதில் கொஞ்சம் நான் பிடிவாக இருப்பேன் அதுதான் நீங்கள் நான் பார்த்துக்கிட்டீங்க எனக்கு ஆக்சுவலி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டைரக்டருன்ற பேரில் ஜெய சதீஷன் நாகேஷன் போட்டிருப்பேன் நான் தான் அது என்னுடைய ரியல் நேம் எங்கள் அப்பா வந்து ரீசன் இறந்துட்டாரு ஸோ அவருடைய பேர் வந்து வரணும் என்னோட சேர்த்து அப்புறம் அவர் வச்ச பேர் வந்து வெளியில வரணுனதுக்காகத்தான் நான் சதீஷன் நாகேஷன் என்னை உண்மையான பேருக்கு வந்து வச்சுருக்கேன் ஜெய் ஆகாஷ்ன்றது நான் கே பாலச்சந்தர் சார் வச்ச பேர் அது வந்து ஹீரோவாக அவரை என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஸோ சினிமாவோவுக்கு என்ன அனுமப்படுத்துறது பாலச்சந்திரன் சார் அவர் பேர் வந்து நடிகனுக்கு வச்சுருக்கேன் டைரக்டரா வந்து எங்கள் அப்பா எனக்கு வாழ்க்கை கொடுத்த எங்கள் அப்பா பேரை சேர்த்து வச்சுருக்கேன் ஜெயசதீஷன் நாகேஷ் வணக்கம் அப்பா அம்மா அவருடைய அருளால் ஆசையால் ஜெய ஆகாஷ் மிகப்பெரிய வெற்றிகள் பெற வேணும் ஜெய ஆகாஷ் எப்போவே பெரிய நடிகனாக வந்திருக்கணும் அவரை நான் ராமகிருஷ்ணான் ஒரு படம் பார்த்தேன் அந்த படத்தில் பிரம்மா தான் பண்ணியிருந்தார் இன்னும் அழகு அவ்வளோ காலம் செய்யறோம் டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்குமா டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கார் கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காரு அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருப்பார் அழகாக இருப்பார் என்னம்மா பொன் என் பொன் ஓ ரொம்ப அழகாக இருப்பார் அற்புதமான நடிப்பு அது கொஞ்சம் நல்ல படம் பட் அந்த ப்ரொடியூசர் அவர் வச்சிருந்த சில கடன்களால் இந்த படம் கொஞ்சம் பாதிச்சது அப்போ இந்த தம்பி என்ன பண்ணுறாரு ஒரு இவர் எந்த ஹீரோ பண்ண மாட்டாங்க முன்னால் சரத்குமார் பண்ணுவார் அவர் ஹீரோ நடித்த படம் ஏதாவது ப்ராப்ளம் ப்ரொடியூசருக்கு வந்தால் அவர் முன்னால் இருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பண்ணார் அதைப்போல் என் தம்பி ஆகாஷ் அந்த ராமகிருஷ்ணா படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு இவர் தான் காரணமாக இருந்தார் அன்னைக்கு பயங்கர விஷயம் நான் இந்த தம்பி மேலே பெரிய நம்பிக்கை வச்சேன் பெரிய ஹீரோ இந்த நாட்டில் வருவார் அது மட்டும் இல்லை தம்பி வந்து இலங்கை தமிழன் நான் நேசிக்கிற போற்றுகிற வாழ்த்துகிற என் அருமை சகோதரர்கள் இலங்கை தமிழர்கள் அவர் மேலே நம்ம எல்லாரும் அன்பு செலுத்துகிறோம் எல்லாருமே அன்பு செலுத்துகிறோம் இந்த படம் மிக பெரிய வெற்றி பெறணும் ஜெய் விஜயம் விஜயம்னா வரகு அதனால ஜெய் மறுபடியும் விஜயம் செய்கிறார் இந்த படத்தின் மூலம் முன்னால் அமைச்சர்னு ஒரு படம் ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன் அவர் சொன்னார் பாசிட்டிவ் நினைப்பதெல்லாம் நல்லது பேசுவதெல்லாம் நல்லது செய்வதெல்லாம் நல்லது அப்படி உள்ளவன் என்னைக்கு இளமையா இருப்பான் ஏன்னா அந்த நல்லதுன்றது அகத்தில் வருகிறது உள்ளத்தில் உருவாகிறது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் நீ உள்ளத்தில் உள்ள அந்த நல்லவன் அத்தனையும் உன் முகத்தில் மலர்ச்சியாக தெரியும் உங்களுக்கு தெரியும் இப்போ ஒருத்தனை திட்டுறீங்க யாரோ பிடிக்காதவங்க ஒருத்தனை கெட்டு போக அழிக்கணும் அவனு அழிஞ்சிருவானி அப்படின்னு சொல்லிப்போங்க உள்ளம் சுருங்கும் மனசு அப்படியே சுருங்கும் அதே வாழ்த்தி பாருங்களேன் படிக்கிற பையனை தம்பி பரவாயில்லமா நல்ல மார்க் எடுத்துக்க பிரமாதமாக இருக்கு நீ பெரிய ஆளாக வருவ ஜெயகாஷ் பார் நீ இந்த படத்தின் மூலமாக பெரிய ஆளாக வரப்போட பார் என்று ஆத்மார்த்தமாக வாழ்த்தி பாருங்களேன் இந்த மனசு அப்படியே விரியும் அதுதான் இயற்கையாக அப்போது முகம் மலரும் நமக்கே அது நல்லது நமக்கு ஆரோக்கியம் நாங்கள் ஏன் இதை அடிக்கடி அன்பிச்சல்ல தம்பி இன்னும் எல்லாரும் எதுக்கு இப்படி வாழ்த்த வர்றோம்னா முதல்ல நாங்கள் வாழணும் வள்ளுவர் ஒரு குரல் சொார் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீயவை தீய பயத்தலால் தீய காரியங்கள் தீய எண்ணங்கள் தீமைகளை உருவாக்குவதால் அந்த தீயை தீமையை தீயினும் மோசமாக கருத வேண்டுமா தீயை விட மோசமான தீய எண்ணம் அதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றார் இப்போ நான் அவனை அழிக்கணும்னு நினைக்கிறேன் அவனை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த எண்ணம் எங்கே உருவாகுது என் மனசுல உருவாகுது அந்த அழிவு என்கிற அந்த சாக்கடை கேட்டுக்கிட்ட எண்ணம் நம்ம மனசுல உருவாகுது பிறகுதான் அவங்கிட்ட போகுது அதற்கு ஒரு உதாரணம் சொன்னார் வள்ளுவர் தீக்குச்சியை சொன்னார் இப்போ அங்க ஒரு குடிசை இருக்கு ஏதோ ஒரு வீடு இருக்கு அவனை அழிக்கணும் அந்த வீட்டை கொளுத்திடணும் அவன் இனி வாழக்கூடாது அப்படின்னு அந்த குடிசை அழிக்கணும் என்ன வேணும் ஒரு தீப்பந்த வேணும் இந்த தீப்பை எப்படி நம்ம மனசில் தீய எண்ணங்கள் உருவாகி தீயை நம்ம அழிக்குதோ அதை போல் அந்த குடிசை அழிக்கணும்னா நீ ஒரு தீப்பந்த வேணும் அப்போ தீப்பந்தம் முதல்ல அழியுது எரியுதன் மூலமாக அழியுது பிறகுதான் அடுத்த கு அந்த குடிசைக்கு போகுது அப்போ முதலில் அழிவது யார் அந்த தீய எண்ணங்களை யார் வச்சுருக்காங்களோ அவங்க தான் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல அழியிறாங்க பிறகுதான் அடுத்தவங்ககிட்ட அது போகுது அதுபோல் என் தம்பி எடுத்த உடனே பாசிட்டிவ் திங்கிங் நல்லதை நினச்சி பாருங்களேன் நம்ம குடும்பம் இருக்கும் நம்ம பிள்ளைங்க இருக்கும் நம்ம நண்பர்கள் நல்லா இருப்பாங்க முடிந்தால் தம்பி ஆகாஷ் சொன்னது போல் எவ்வளோ முடியுமோ நல்ல காரியம் பண்ணுங்கள் முதல்ல நம்ம குடும்பத்தை சேஃப் பண்ணிக்கணும் நம்ம குடும்பம் மட்டும் கஷ்டப்படக்கூடாது நாம நல்லாயி மற்றவங்கள வாழ வைக்கணும் முதல்ல ஒரு தத்துவம் நான் நான் சொல்லுவேன் தனக்கென வாழ்பவன் ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் நாம வாழணும் முதல்ல நாம வாழணும் என் பிள்ளை வாழணும் என் குடும்பம் வாழணும் முதல்ல நம்ம வாழ வச்சுக்கணும் அது ஆத்மாவுக்கு நான் சொந்தக்காரன் இன்னொன்னு நானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கணும் நானும் வாழணும் வாழ்ந்த பிறகு மீதி இருக்கிறத பிறரை வாழ வைக்கணும் அவன் புண்ணியாத்மா தா மட்டும் வாழணும் நினைக்கிறோம் ஆத்மா தா வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கணும்ன்ற புண்ணியாத்மா இன்னொன்று நான் என்னை பற்றி கவலை இல்லை என் குடும்பத்தைகள் பிறரை மட்டுமே வாழ வைப்பேன் எல்லாரும் நல்லா இருந்தா போதும் அவன்தான் மகாத்மா அது யார் மகாத்மா காந்தி தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாத நாட்டை பற்றி யோசித்தார் பெருந்தலைவர் காமராஜ் லால் பகதூர் சாஸ்திரி தன் குடும்பத்தை பற்றியே இந்த நாடு பற்றியே நினச்சாங்களே அவங்கெல்லாம் மகாத்மாக்கள் அதனால் என் தம்பி முதல்ல பேசுறது பாசிட்டிவ் திங்கிங் நல்ல எண்ணங்கள் அதுவும் ட்ரெய்லர் பார்த்தோம் நல்லா இருந்தது நல்லா இருந்தது அவர் துணிச்சல்காரர் மற்றவங்களை நம்புறதை விட தன்னையே நம்புவார் எவ்வாறு ஒருவரும் நன் நம்மை நம்பி காரியங்களில் ஈடுபட வேண்டும் ஆகவே அந்த வகையில் இந்த ஜெய் விஜயம் நல்ல படமாக வந்திருக்கு அதை விட இன்னொன்று சொன்னார் அதான் அதான் நம்பிக்கை படம் ரிலீஸ் பண்ண போகிறேன் தேட்டரில் எத்தனை தேட்டர் கிடைக்குதோ பரவாயில்ல எவ்வளோ பேர் பார்க்குறாங்களோ பரவாயில்ல ஆனால் நான் ஒரு ஆப் வச்சிருக்கேன் அந்த ஆப்பில் உலகமெல்லாம் வெளியிடுறேன் என் ரசிக பெருமக்கள் பார்த்தா போதும்ன்னாரு ரசிகப்பெருமக்கள் மட்டும் இல்லை எல்லா மக்களும் பார்ப்பாங்க எல்லாரும் பார்ப்பாங்க அதில் இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா சினிமா உலகத்தில் இருக்க நண்பர்களை கூப்பிடுவாங்க நடிகைகளை கூப்பிடுவாங்க வேண்டியவங்களை உறவு கூடுவாங்க ஆனால் தம்பி தன்னுடைய ரசிகர்களை முக்கியமாக கூப்பிட்டுருக்கார் தன்னை வாழ்த்துகிற தன்னை ரசிக்கிற அந்த ஆத்மாக்கள் புண்ணியாத்மாக்களை தம்பி அழைத்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து மேடையில் அமர வச்சது நாங்கள் அன்பிச்செல்லும் சரி நானும் முதல் முறையாக பாக்குறேங்க நீங்களும் இதுதான் சிறப்பு யார் தன்னை உயர்த்த பாடுபடுகிறார்களோ ஏன்னா இன்னைக்கு பல கதாநாயக ரசிகர்களின் பணத்தால் கோடி கோடியாக சேர்த்த கதாநாயகர்கள் ரசிகர்களை மதிப்பதில்லை ஏன் அஜித் நான் வெளிப்படையா சொல்றேன் அவர் செய்யறது மிகப்பெரிய தவறு தன்னை வாழ வைக்கிற கோடான கோட்டீஸ்வரர் ஆக்கிய ரசிகர்களை மதிக்கிறதில்ல பார்க்கறதில்ல பழகிறதில்லை விஜய் ரசிகர்களுக்கு மரியாதை அவருக்கு அவர் பலன்தான் இப்போ அரசியலுக்கு வர்றார் அதுக்கு யார் காரணம் ரசிகர்கள் தான் தூக்கி விட போகிறாங்க ரசிகர்கள் தான் உழைக்க போகிறாங்க ஆகவே தன்னை வாழ வைக்கிற வளர்த்து விடுகிற கோடான கோடி பணத்தை கொட்டி கொடுக்கிற ஹீரோக்களுக்கு அவர்கள் முதல்ல ரசிகர்களை மதிக்க தெரியணும் மரியாதை கொடுக்க தெரியணும் வாசல அந்த குர்கா வச்சு அடிச்சு வரட்டானுங்க சிலர் குர்கா வந்து உள்ள அந்த கேட்டை கூட தொட மாட்டான் நீ யார் படத்துல பெரிய கோட்டி சொன்னா இருக்க நான் ஒண்ணு கேக்குறேன் இப்ப ஒரு ரசிகர் யாரோ ஒரு நடிகர் இருக்கிற ஒரு பத்து ரசிகர் நடிகர்கள் வச்சுங்க இவர் இதுல யார் மரியாதை கொடுக்கலையோ ரசிகர்களுக்கு அந்த ரசிகர்கள் ஒரு முடிவு பண்றாங்க முடிவு பண்ணணும் இந்த ஹீரோ நான் வணங்குகிற போற்றுகிற மரியாதை செலுத்துகிற பாசம் செலுத்துகிற இந்த ஹீரோ என்ன பார்க்க மாட்டேங்கிறாரு என்ன ரச வரவேற்க மாட்டேங்கிறாரு எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு அதனால் இவர் படத்தை நான் பார்க்க மாட்டேன் என்ன தப்பு அதில் எனக்கு மரியாதை கொடுக்காத ஒரு நடிகம் படத்தை நான் ஏன் பார்க்கணும் என் பணம் மட்டும் வேணும் ஐநூறு ஆயிரம் கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினா அது போல நூறு கோடி நூற்றம்பது கோடின்னு கோடி வாங்குவீங்க ஆனா நான் பணம் வாழ வைக்கிறான் ரசிகனை பார்க்க மாட்டேன் அந்த ரசிகன் ஒரு முடிவு பண்ணி இந்த ஹீரோவின் படத்தை நான் பார்ப்பதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த ரசிகன் தேட்டருக்கு போகலன்னு வச்சுக்க அவன் க்ளோஸ் நான் யார் பேரையும் சொல்லலை பொதுவா உலகத்தில் இருக்க நடிகன் எல்லாத்துக்கும் பொது கருத்தா இது சொல்றேன் ஏன்னா ரசிகர்களை மரியாதை கொடுக்க வேண்டும் போற்றி வணங்க வேண்டும் இப்ப கூட விஜய் ஒரு பங்கில் ஒரு வார்த்தை சொன்னார் அது மிகையான வார்த்தை என் தோலை உங்கள் கால் செருப்பாக தைத்து போட விரும்புகிறேன் அது நடக்காதுன்னு வச்சுங்க அது சுத்தமா பொய்யான வார்த்தை அது மிகையான வார்த்தை ரசிகர்கள் கூட அதை எதிர்பார்க்கல அன்பு செலுத்தினா போதும் பாசம் வைத்தால் போதும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரசிகர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்து ஒரு ஃபோட்டோ ஸ்டேட் எடுத்துட்டால் போதும் அது எடுத்தாலே அந்த ரசிக பெரிய ஏதோ கடவுளை பார்த்த மாதிரி நினைக்கிறான் ஆகவே நான் மரியாதையோடு எல்லா நடிகர்களும் சிறப்பாக வளரணும் பெருசாக வரணும் எப்போ வரணும் ரசிகர்களை ஆதரித்து அன்பு செலுத்த வேண்டும் ஆகாஷ் மாதிரி நான் இந்த மேடையை பயன்படுத்த ஏனென்றால் என் தம்பி ஆகாஷ் மேடை அது என்னுடைய மேடை அதனாலே நான் பொது கருத்து இது சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறேன் சின்ன ப்ரொடியூசர்லாம் எப்படியாவது போங்க நாங்கள் பெரிய ஆட்கள் மட்டும் பெருசாக வர்றோம் நினைக்கிறான் மே எல்லாரும் ஒன்றா இருக்கணும் இப்போ ஒரு ஒரு விஷயம் ஒரு மாதமாக சினிமாவை அசிங்கப்படுத்திருக்கு ஒன்று நம்ம அமீர் இயக்குனர் அமீர் சிவகுமார் குடும்பம் ஞானவேல் ராஜா பருத்தி வீரன் படம் முதல்ல ஞானவேல் ராஜா படம் ஆரம்பிச்சு அது நீண்ட நாளாக ஷூட்டிங் போகுதுன்னு பாதியில் படத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி அமீரே கடன் கடன் வாங்கி படத்தை முடிச்சு படத்தை முடித்த பிறகு ஒரு பஞ்சாயத்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் வச்சு அதை ஞானவல் ராஜாவுக்கு கொடுத்துட்றாரு ஒரு ஒரு ஒன்றே கால் கோடியே என்னமோ ஞானவல் ராஜா அமீர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஆனால் படம் போச்சே தவிர வெற்றி நம்முடைய கார்த்தி இன்னைக்கு பெரிய ஹீரோவாக விளங்குறாருன்னா அது அமீர் தான் காரணம் அது யாராலும் மறுக்க முடியாது ப்ரொடியூசர் ரொம்ப முக்கியம் இல்லைன்னு சொல்ல பஞ்சாயத்து படி பணம் கொடுக்கல கோர்ட்டில் இருக்குது ஆனால் கூட இருபத்தஞ்சாவது படத்தில் விழாவில் பிரச்சனை வருது ஏன் அமீரை கூப்பிடல நாங்கள் கூப்பிட்டா அவர் வரல கிட்ட கேட்டால் மரியாதையாக கொடுக்கல பெரிய மரியாதை கொடுத்து அமீரை அழைத்திருக்க வேண்டும் சரி நடந்து போச்சு அதை போய் இவங்க வாதம் அவங்க வாதம் சிவக்குமார் குடும்பம் எல்லாத்தையும் பேசி இன்னைக்கு ஒரு மாதம் அதுவே பிரச்சனை ஆகிடுச்சு அது சினிமாவுக்கு மிகப்பெரிய கேவலம் நான் சிவக்குமாரை மரியாதைக்குரியவர் அவர் நினச்சா இன்னைக்கு அதை முடிச்சிடலாம் இந்த அமீர் கொடுக்கணும்னு நினைச்ச பணம் பெரிய பணமே இல்லை இன்றைக்கி பதினஞ்சு கோடியே என்னமோ கார்த்திக் வாங்குகிறார் ஒன்னே கால் கோடியே ஏதோ பஞ்சாயத்து போல் இருக்கு கவுன்சில் பஞ்சாயத்து ப்ரொடியூசர் கவுன்சில் அதை இன்றைக்கி எடுத்து மரியாதையோடு கொடுத்து ஒரு வணங்கி அமீருக்கு ஒரு பண்ண அவருக்கு ஒரு வாழ்வு கார்த்திக்கு ஒரு நன்றி கடன் அது சிறப்பாக இருக்கும் ஆகவே இதை தீர்த்து வைக்க சிவகுமார் அவர்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இது பெரிச்சி பெரிய பிரச்சனையாகி வாத பிரதிவரங்கள் வர வேண்டாம் என்பதாலே இன்னொரு செய்தி நம்முடைய மன்சூர் அலிகான் திரிஷாவை பற்றி ஒன்று பேசிட்டார் அது பெரிய வாதமாகி திரிஷா ஒரு மறுப்பு குஷ்பு ஒரு மறுப்பு இன்னும் நடிகல்லா மறுப்பு சிரஞ்சீவி ஒரு மறுப்பு அப்புறம் இவர் நம்ம மன்சூர் அலிகான் அவரை பேச விட்டா பேசிக்கிட்டே இருப்பார் அவர் யதார்த்தமானவாதி மன்சூர் என்னென்னா கெட்ட நோக்கத்தோடு அதையும் பேச மாட்டார் மனசில் பட்டது கொட்டிடுறது அதுக்கு சில நேரம் நான் கூட பண்றது உண்டது ஆனால் நான் கொஞ்சம் அளவா பண்ணுவேன் யாரும் மரியாதை கெடக்கூடாது என்று நினைப்பவன் ஆகவே மன்சூர் என்னாச்சு மன்னிப்பு கேட்டாரு அது திருஷாவும் பெருந்தன்மே அதை விட்டுருச்சு தவறு செய்யாதவங்க யாரும் இல்லை அதனால் நானும் மன்னிச்சுட்டேன்னு விட்டார் இப்போ மன்சூர் கேஸ் போட்டிருக்கார் மேட் முடிஞ்சு போச்சு இப்போ திரிஷா குஷ்பு சிறஞ்ச வேலை கேஸ் போட்டதாக செய்தி படித்தேன் என் அருமை நண்பர் மன்சூர் வேண்டாம் நமக்கு அதெல்லாம் வேண்டாம் வேலையை பாரு உனக்கு நிறைய வேலை இருக்குது கட்சி வேற ஆரம்பிச்சிருக்கு ஆக இது என்னுடைய அருமை மேடை என் தம்பி ஆகாஷுடைய மேடை அவன் பாசிட்டிவாக திங்க் பண்ணணுன்னு ஆரம்பத்திலே சொன்னான் இப்போ சினிமாவுக்கு ஒரு பாசிட்டிவ் என்னென்னா அடுத்தவங்ககிட்ட சண்டை போட்டு குறை சொல்லி திட்டி அவன் வாழ்க்கையில் பொறாம விட்டுட்டு வளருபவர்களை வாழ்த்துவோம் வளர துடிப்பவர்களை தூக்கி விடுவோம் என் தம்பி ஆகாஷ் நிலைக்க வேண்டும் இந்த விஜயம் ஆகாஷ் ஜெய் விஜயம் இது மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் இந்த தம்பி ஒரு பெரிய கதாநாயகனாக மீண்டும் பெற வேண்டும் இந்த ரசிக பெருமக்களுடைய அன்பும் வாழ்த்தும் அவரை காப்பாற்றும் என சொல்லி என்னுடைய வாழ்த்தையும் அதோடு இணைக்கிறேன் वाज्य जयagas왤கே জয় വിജയ നന്ദി വണക്കം